முதன் முதலாக அவள் கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்தேன். அப்போது சொன்னாள், சீ அசிங்கம் என்று. கழுத்தில் தாலி கட்டிய பிறகு உரிமையோடு யாரும் பார்க்காத நேரத்தில் முத்தம் கொடுப்பேன். அப்போது சொல்வாள், எப்போ பார்த்தாலும் இதே நினைப்புத்தானா என்று. பிள்ளைகளுக்கு திருமணம் முடிந்து அவர்கள் வாழ்க்கையை அவர்கள் வாழ ஆரம்பித்த போது வீட்டில் நானும் என்னவளும் எதேச்சையாக ஆசையோடு முத்தம் கொடுப்பேன். இந்த வயதிலும் இதே நினைப்புத்தானா என்கிறாள். கடைசியாக அவளை என் வீட்டு முற்றத்தில் ஊரார் குளிப்பாட்டி பூ பொட்டுடன் திருமண பட்டுடுத்தி மாலை அணிவித்த அவளை வாரி அணைத்து ஒரு முத்தமிட்டேன். மகராசி அவள் ஏதும் சொல்லவில்லை. கிழவனுக்கு இதே வேலைதான் போல என்றார்கள் கூட்டத்தில் யாரோ. இன்றும் எண்ணற்ற முத்தங்கள் கொடுத்து கொண்டேதான் இருக்கிறேன். அவளுக்கு இல்லை, அவள் உறங்கும் கல்லறைக்கு.